வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg boss season eight இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு. இப்போது ஃப்ரீ ஸ்டாஸ்க் மூலயமா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கண்டஸ்டன்ஸை பார்க்க வந்திருக்காங்க. அப்படி soundharya அவங்கள பார்க்கறதுக்காக சீரியல் நடிகர் விஷ்ணு அவர்கள் வந்திருந்தார். இந்த நிலையில் அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸே எதிர்பார்க்காத மாதிரி soundharya அவங்க bigg boss வீட்டுக்குள்ளாரையே விஷ்ணு அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் soundharya அவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி விஷ்ணு அவங்கக்கிட்ட சொன்னோன்னே ஒரு செகண்ட் அதிர்ச்சியாக இருக்கார் விஷ்ணு. bigg boss வீட்டில் இந்த மாதிரி இப்போ வரைக்குமே நடந்ததே கிடையாது. விஷ்ணு அவர்களும் இதை நான் சுத்தமாக எதிர்பார்க்கல, ஆனால் சரின்னு சொல்லி எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்திட்டாரு. முதல் முறையாக bigg boss வீட்டில் ஒருத்தங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டு அவங்க ஓகேன்னு சொல்கிறது tamil bigg bossில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். soundharya விஷ்ணு ஆல்ரெடி வெளியே ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போது இவங்களுக்கு காதலாக மாறி இருக்கு. கூடிய விரைவில் இவங்களுக்கு திருமணம் நடக்க இருக்கின்ற தகவலும் நமக்கு இப்போ தெரிஞ்சிருக்குது. soundharya விஷ்ணு ஜோடிக்கு எங்களோட வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் இந்த ஜோடிக்கு மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.